மகனே கம்சபூபான்னு
ஏ மகனே கம்சுபா
நான் இன்னும் வரவே இல்லையே.
என்ன அப்பன் பேருன்னு கேக்குறா. அப்படி
ரிகர்சல் அப்படி என்ன அப்பம் பேரு
என்னது பேர் இன்னும் வரவே இல்லை குமாரன்.
சொல்லுது என்ன அதான் எனக்கு தெரியாத அப்போ.
இதான் நான் வரல வரேன் இப்போ. ஏய் இதா நான் இப்போ வரேன் நான்.
வா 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 வா.
ஆ
நீ என்னடா சாவு கடிச்சா? கொடுக்கோல வச்சுடா. கொடுங்கோல வச்சுட்டு சாவு கடிக்கிற போலாம்.
இந்த நாடாகப்பட்டது என்ன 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 நாடு இது?
ஆ ஆ
வடமதுரை.
ஆமா ஆமா ஆமா, வடமதுரையில அப்பா இருக்கிறாரு, உள்ள போ.
அப்படித்தானே? இல்லையே குமாரண்ணா, ஏனா குமாரண்ணா, நேற்று பார்த்து எங்க அப்பா கண்ணு நேரம் ஆயிடுச்சு.
போன
என்னடா சீக்கு முன்னால கூப்பிட்டாரு என்னமோ, அது கிறுக்கு என்னமோ பாவம்.
போன பின்னால் கூட மாற்றி
இல்ல இல்ல வாணிக்காட்டு வாங்கி வச்சுட்டு
எப்பா
ஏய் யாருமே ஆடுறது.
அப்பா
ஏன்டா எனக்கு பேர்ந்தவனு
அப்பா,
யாரா నువ్వు? எவர்ரா నువ్వు?
நான் தான் உன் மகன் வந்திருக்கிறேன்.
யார் எனக்கு மகனா? ஏன்டா எனக்கு நீ மகன எனக்கு மாதிரி இருந்து கதை உனக்கு கண்ணு
ஒன்றரை கண்ணாட குட்டி உனக்கும்
அப்ப அப்பனுக்கும் கண். ஓய்
ஓய்
உனக்கும் ஒன்றரை கண்ணேவா?
அப்பா, நான் தான் உன் மகன் வந்திருக்கிறேன்.
ஆ
அப்பா
அவன் இன்னைக்கு பிறந்துட்டு யாரோட அப்பான்றா? உங்க அம்மா லஞ்சுனா கொடுக்கா.
எப்பா, அந்த நாளைய நாட்டு கை குறைக்கிறார் பிள்ளை என்று தூக்கி எறிந்தாயே,
ஓய் ஐயருக்கு இல்லாத புள்ளன்னு தூக்கி பாடுறது தானா?
ஆ அந்த குழந்தையாக மட்டும் வந்திருக்கிறேன்.
ஆஹா ஓய் ஏ சத்தியமா உன்னதான் பாக்குறேன் குட்டி.
எப்பா என்ன பாருப்பா. ஏய் எப்பா என்ன பாருப்பா.
ஏய் உன்னதான்டா பாக்குறேன்.
எப்பா ஏய் என்ன பாரு.
ஓய் ஓய் நல்லா தெரியும், மொன்ன மூஞ்சி வச்சு உன்னதான் பாக்குறேன். அப்ப உனக்கு இல்லாத கண்ணு கொஞ்சம் கிராசு, அவன் நல்லா பாக்குறான்.
ஆனா தந்தையாரே, நான் உன் மகன் வந்திருக்கிறேன் அப்பா.
ஆய்
எனக்கு அந்த நாடு வேணும்.
ஏண்டா இப்ப என்ன உங்க அப்பான்ற எங்கடா உங்க அம்மா கூண்டு வந்து உட்காரு.
Correct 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 correct.
நானும் மாத்திர மயிர் போடுங்களா?
எப்பா அம்மா அம்மா பக்கத்துல இருக்கிற மாதிரியே ஞாபகம் வச்சுக்கோ.
ஓய் அம்மா ஒண்ணு வேணும். இந்த முனியம்மா கரை கூட்டு வந்து உட்காரு.
எனக்கு அந்த நாடு
ஆடா ஆடு எல்லாம் ஒரு மயிரும் இல்லை போடா.
ஆ எப்பா
யாரு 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 கூப்பிட்டது? நீ எந்த லோகத்துல இருக்கிற?
எப்பா உங்களுக்கு கூட எங்க அப்பா பேச மாட்டோம்.
ஆமாமா.
அதனால எனக்கு இந்த முடி வேண்டும்.
ஆ முடி வேணுமா? எனக்கே அங்கங்க பலாசனம் இருக்குது.
டேய், முடினா அந்த கிரீட ரத்தின முடி.
ஏய் முடியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியில கொடுக்க முடியாது போடா.
எப்பா ஒரு தரைக்கு ரெண்டு முறை கேட்கறான். எனக்கு இந்த முடி போடு,
ஏய் கொடுக்க முடியாது போடா. உங்க அம்மா அடிக்க.
எனக்கு இந்த நாடு போடு, எனக்கு இந்த நாடு போடு.
ஆ ஏய் கொடுக்க முடியாது போய் போடா.
எப்பா எப்பா நாடு கொடுக்க மாட்டியா?
ஓய்
நாடு கொடுக்க மாட்டியா? நாடு குடுறா, நாடு குடுறா, குடுறா, குடுறா நாடு, குடுறா நாடு, குடுறா.
கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது.
ஓய் நாடு குடுறா, நாடு வேணும், நாடு வேணும், வேணும், நாடு வேணும், நாடு வேணும்,
ஓடி ஓடி ஓடி. கொடுப்பியா? நாடு கொடுக்கறியா இல்லையா? நாடு கொடுக்கறியா இல்லையா?
ஓய் ஓய் ஓய்
நாடு கொடுக்கறியா இல்லையா?
ஓய் கொடுக்க முடியாது.
நாடு கொடுக்கறியா இல்லையா? அடிச்சு கேட்டா கூட சொல்லணும்.
கொடுக்க முடியாது.
எனக்கு நாடு வேணும்டா. எழுந்து வாடுங்க.
உனக்கு நாடே கொடுக்க முடியாதான் அவன் பூஜாரி மாமன் ஒருத்தன் தரானா, அவனுக்கு கொடுக்குறான்.
ஆடி பாருங்க.
என்ன நாடு கொடுக்க மாட்டியா?
கொடுக்க முடியாது.
நாடு
இப்ப எப்படி சொல்ல? கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாதுன்னு
ஓய் நான் என்ன சொன்னாலும் நாடு கொடுக்குறேன் இல்லையா?
கொடுக்க முடியாது.
நாடு கொடுக்குறேன் இல்லையா? வாடா வாடா, எப்பேர் போட்டு வேசண்ட வாடங்க.
எப்பா உனக்கு ஒரு கும்பிடு. நான் இந்த நடிப்பு எனக்கு சம்பளம் கூட நானே உனக்கு கொடுத்துடுறேன். என்னை நடிக்க வச்சதுக்கு.
ஒரு பேருக்காக.
என்ன அதனால இப்படி கேட்டேன் அப்பனா நாடு.